இருக்கு. ஆஹா, அற்புதம், அருமை.
பரவாயில்ல, பொறுமையா இருங்க. டீயை குடிச்சுக்கிட்டு அப்புறம் கூட பாடுங்கல்ல, கொஞ்சம் குடி, பொறுமையா குடிச்சுக்கங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா?
எல்லாம் என்ன படுத்து கிடக்குறாங்க எப்படிதான்?
நீங்க சொன்ன மாதிரிதான்.
நான் என்ன சொன்னேன்? நான் வந்தோடனே போத வார்த்தையாக தான் சொல்லுவேன்.
ராணி.
அங்கே யாரு ஆயா பட்டையை போட்டு ரெடியாக உட்காந்துருக்கு. குடிச்சிட்டீங்களா? பொறுமையா குடிங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, சீக்கிரம் குடிங்க.
பொறுமையா ஒளி, சீக்கிரம்.
அடைச்சிக்க. ரோட்டில் எல்லாம் போயிருக்கு நல்லா சுத்தி விடுங்க. திருட பின்னே எனக்கு பின்னே வர வேணும். பலமாக தள்ளாதீங்க, ஒரு கால போகாதீங்க.
தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, போகாதீங்க, போகாதீங்க.
ஆரம்பிச்ச விட்டு ரெண்டு பேரும் உள்ள
ஓரமோ ஓரமோ, ருக்குமணி வண்டி வருது.
ருக்குமணி வண்டி இப்பதான் போகுது.
கரெக்டா வருது.
கம்பகு மொழி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு கொண்டு விடுவேன். கம்பகு மொழி நான் தான் கண்டு வருவேன்.
நான் தான் கண்டு வருவேன்.
லாரிகள் எல்லாம் சைடு கொண்டு விடுவேன். யானையோ விமனையோ சுத்தி வருவேன். ரோட்டு பேர் மேலே அவரை முடிஞ்சு ஒதுங்க சொல்லு.
நிக்கிறாரு, நிக்கிறாரு, ஒதுங்கிக்கங்க, ஒதுங்கிக்கங்க.
இருக்கிற புல்லட்டு வாங்கிட்டாங்க, கொட்டாட்டில இன்னும் வந்தாங்க.
ஓரமோ ஓரமோ, ருக்குமணி வண்டி வருது.
ருக்குமணியே பின்னாடி உட்கார வச்சு, அக்காக முன்னாடி உட்கார வச்சு.
சரி. லபக்கு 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 லபக்கு. என்ன அப்படியே இருக்கு?
சும்மா பேசாம இரு. அதே நினைப்புல இருக்கு. அப்படி துணியை சுத்திட்டு வந்திருக்கு.
என்ன அந்த படம் தோத்துக்கல, ஒண்ணு தோத்துக்கிறது இருக்கு.
யார் தோத்து போறது?
டான்ஸ்.
நான் தான் தோத்து போறேன். அது ருக்குமணியே பின்னாடி உட்கார வச்சு எல்லாம் அழகா சுத்தி வருவேன். எல்லாம் வழி போடுவேன். ஆசைப்படி நான் பலமாக தள்ளாதீங்க, ஒரு கால போகாதீங்க.
தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, போகாதீங்க, போகாதீங்க.
எனக்கு போது கையில போட்டு சுத்தி வருவேன். பத்தாயிரம் எல்லாரும் ஆக்கி விடுவேன். மாமா நல்லா இருக்கீங்களா?
ஏம்மா, நல்லா நீ எப்படி இருக்க?
நான் எங்க நல்லா இருக்கேன்.
ஏன்டி உனக்கு என்னடி குறைச்சல்?
கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆகுது. வயிற்றுல ஒரு புழுவும் ஒரு பூச்சியும் இல்லை.
ஏய், புழு பூச்சி எழுத்துல இருக்கு வரணும்.
தெரியாம ஒரு கபடி விளையாடுவனை கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயா விளையாண்ட பாவி பையன் பட்டு கிடப்பேன்.
எப்படி அவரு?
3 மாசமா கபடி கபடின்னு வர்றேன், இப்படி தொடுறியா போயிடுறேன்.
வேற எதுவும்?
எனக்காவது நாள் ஏறி ஸ்டேஷன் பண்ணி வாங்குறேன், அவனை அடிச்ச வாடு இல்லை.
அப்புறம்
நானாச்சும் ரைடு வரண்டானே வேண்டாட்டேன்.
ஏன்
இந்த வீராட்சி மாடை வந்து நடுவில் ஒரு போனஸ் கொண்டு சொல்லிருப்பாங்க.
அந்த எண்ணமே இல்லையா?
லாபியில காலை வச்சு ஆள் அவுட் ஆகிட்டாப்ல. அப்புறம் டைவர்ஸ் பண்ணி அப்புறம் ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணி, தூத்துக்குடி கொத்தனாரா சுத்துனாரு.
அப்புறம் இப்ப யாரு? எந்த ஒரு கொத்தனாரு தூக்கி போட்டு உன்னைய எங்கடி?
அவர் என்னைய கொல்ல பார்த்துட்டாரு.
எப்படி சொல்ற?
2 பேரும் ஒன்னா படுத்திருந்தோம். கொத்தனார் கனவு வந்திருக்கும் போல இருக்கு, கட்டட வேலை பார்க்குற மாதிரியே. அவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சாந்து கட்டி வச்சுக்கிட்டேன்.
சரி, எதுக்குடி
கருணையோட இருக்கிற வாட்டையெல்லாம் அடைக்க போறேன்னு நான் ஒரு பாட்டுக்கு பப்பரை கேட்டு வேற படுத்துக்கிறது.
நீ எப்படி படுத்திருந்த?
இவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சலுப்படி அப்பி விட்டு தேப்பு கட்டையில தேய்ச்சுட்டு திமிசு கட்டையில ரெண்டு இருக்கு இருக்குன்னு நினைச்சுட்டேன்.
ஆஹா, அப்புறம் என்னாச்சு?
வாய் வெளியா சிமெண்ட் வெளியில வந்து விழுந்து அவனையும் டைவர்ஸ் பண்ணி வீட்டில் சும்மா தான் இருந்தேன். எங்க அப்பா தான் சொன்னார், கன்னி பண்ணு தனியா இருக்கக்கூடாது, இந்த கண்ணிகளில கப்பு கலல கோன் பால் ரைஸ்லாம் மாத்தாம கிடக்கு.
கோணு பால்ராஜ் மாத்தாலையா?
இவன் சைக்கிள் கடை வச்சுருப்பேன் போல இருக்கு. எங்க அப்பன் உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்னாரு.
சரி சரி, எப்படி ஆளு?
யாரு பாண்ணு? அவன் இந்த பாம்பாட்டியா மகுடியை வச்சு ஊதி வித்த காய்ப்பல்ல, இவன் எப்படி என்னை காப்பாற்றுவேன்னு.
பாம்பாட்டியா? ஆமா, பாம்பு காட்டுறது. சரி,
அவன் பாம்பாட்டியாவது காப்பாற்றிடுவேன்.
அப்புறம்
அவனை கல்யாணம் பண்ணி 1 மாதம் ஆகுதியா.
எப்படி?
அவன் பாப்பா கூட கண்ணெல்லாம் காமிக்கல.
என்ன சொல்ற?
நானே வெக்கத்தை விட்டு கேட்டேன், நல்லா இருப்பேன் இந்த பாம்பை நாச்சு காமிடா பார்த்துக்கிறேன்னு.
என்னன்னு
அவன் சொன்னா, ஏன் பாம்பு சும்மா கிடப்பாது, மகுடியை வச்சு ஊதுனாத்தான் கிளம்புங்க.
காட்டினாப்லையா? அப்புறம் நீ என்ன பண்ண?
விடிய விடிய வாயை வச்சு ஊது ஊது ஊது.
கிளம்புனுச்சா பாம்பு?
அவன் பாம்பு எழுந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லலை.
என்ன சொல்ற?
பார்த்தேன், காலைல மளிகை கடை திறந்துருச்சு.
சரி,
நல்லா 20 ரூபாய்க்கு கட்டி சூட வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முடியில வச்சு நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டு, பாம்பு க்ளோஸு, பாம்பாட்டி க்ளோஸு.
என்ன விஷயமா? இருக்கா பாம்பு? பாம்பாட்டி க்ளோஸா?
செயல்படாத பாம்பை வச்சுட்டு என்ன மாதிரி உசுரோட இருக்கேன், சாவடியா வேண்டாம்.
என்ன சொல், இப்ப என்ன சொல்ல வர்ற?
இருந்தாலும் பொம்பளை ஆளுங்களாம் ஆளுக்கு ஒரு கட்டி சூடத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்கன்னு சொல்றேன்.
சாமி கும்பிடுறதுக்கா?
நம்ம வச்சு கொளுத்தி விட்டு போக விடு. அடியே அடிங்க வாடிங்க,
சொல்லுடி.
என்னடி நல்லா இருக்கியாடி?
நல்லா இருக்கேடி, நல்லா இருக்கேடி.
நல்லா இருக்கியா? அப்படியா?
ஆமாடி,
எனக்கு ஒரு கட்டி சூட வாங்கி வச்சிருக்காளா? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு. போடி, எனக்கு வெக்கமா இருக்கு.
லூசு முண்டை வெக்கமா இருக்கு, ஏன் வெக்கத்தை காமிச்சுக்கிட்டு இருக்க?
மறந்துட்டேன். மூடிக்க, நல்லா நல்லா முடிக்க.
என்ன மறந்துட்டு எங்கிட்டு மூடுறது? பீரோ திறந்துக்கிட்டு தான் இருக்கு.
சரிடி, ரொம்ப அழகா இருக்குடி, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி சரி, அப்படியா?
நான் மட்டும் ஆம்பளை பிள்ளை பிறந்திருந்தேன்னு வச்சுக்க.
வா, உன்னைய போய் ஆபரேஷன் பண்ணி கூட்டிட்டு வாங்க.
ஏய், அப்படி சொல்லலடி, உன்னைய தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி கைவிடாம காப்பாத்திட்டு இருந்திருப்பேன்.
அப்படியா? சரி, அப்படியா? சத்தியமா சத்தியமா சரி அம்மா கூப்பிடு.
நீ உனக்கு நினப்பு எங்கிட்ட நான் அங்கிட்டு தான் போய். சரி, அம்மா கூப்பிடுத்து காவலுக்கு போமா?
ஆமாம்மா, அப்பா சொன்னாரு.
அப்பா சொன்னார்ல, கூப்பிடுமா?
ஆமாம்மா, கூப்பிட்டு அப்பா கூப்பிட்டு லேடிஸ் எல்லாம் காவலுக்கு போவோம்.
லேடிஸ் எல்லாம் காவலுக்கு போறோம்.
ஆமாம்மா
இன்னும் 10 பேரை கூட்டிக்கிட்டு போவோமா?
ஆமாம்மா. நாளைக்கு நேரம் இப்படியா உட்காந்துருக்கு.
எல்லாரும் லைன்ல வாங்க.
நேரம் வரிசையா 5-6 கரகத்தை அடிச்சிருப்பாங்க. நம்ம ஆளு அடிச்சு கிளப்பிட்டு
சக்கடி சக்கடி சங்க சக்கடி சங்க சக்கடி சங்கே சங்கு சக்கடியா?
சங்கனக்கடி
ஏய் அப்படி இல்லடி, சங்கு சக்கடி.
சங்கு சங்கடியா சங்கனக்கடியா
சரி இருக்கட்டும். அம்மா கூப்பிட்டு காவலுக்கு போமா? நீ நல்லா மாட்டிக்க. அம்மா பார்த்தா திட்டி போடுவாங்க.
எதுக்கு திட்டுவா?
அம்மா தீட்டுவாங்க ரொம்ப, பாத்துக்க.
அப்படியா?
ஆமா
அம்மா போங்கம்மா, அம்மா வாங்கம்மா, போங்கம்மா.
அம்மா அம்மா வாங்க. பல்லா
பல்லாக்கு என்ன பவனி வரும் மீனாட்சி,
ஏய்
பவனி வரும் மீனாட்சி,
மீனாட்சி காணமே எங்க போச்சு மீனாட்சி?
மீனாட்சி. ஏய் குடும்பமே ஆடுது.
அம்மா பிடிச்ச ரெண்டு ஆள் வேணும். அம்மா அப்படி
அம்மாக்கு மணிமுத்து மாதிரி இருக்காங்க. பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியரு சொக்கரிடம் பாசவச்சராசாத்தி,
பாசவச்சாரா சாத்தி.
ஊரோர ஊருக்குள்ள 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 அவ வாராடி தெருக்குள்ள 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 பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கருக்கு பாசமுள்ள ராசாத்தி, பாசவச்ச ராசாத்தி. வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமால போடும் இது திருநாளு, பூந்தேறு போட்டு வரும் ஒரு நாளு.
வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாளு, ஒரு பூந்தேரு தூக்கி வரும் ஒரு நாளு.
மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத என்ன வச்ச மீனாட்சி, ஊரோடும் ஊரோடும் தேரோடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணையும் ஒரு நாள் திருநாளாகும்.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியரு சொக்கனுக்கு பாசமுள்ள ராசாத்தி.
போடாத வேஷம் பட போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரமுடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரமுடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
பறி போல பள்ளைக்குள்ள துணிஞ்சாரு மகராசி கண்ண
மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு.
வாழென்ன வேலென்ன வெறுப்பான ஆளென் நினைச்சத முடிப்பா பாரு, நடுங்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையில ஓடி வரும் ராசாத்தி ஊரோட ஊருக்குள்ள ஆராடி தெருக்குள்ள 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 குமார தொல்வீதி போல பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி பவனி வரும் மீனாட்சி பாண்டியரு சொக்கரிடம் பாசவ. என்ன உன் குரல் வேறு மாதிரி கேட்கிறது?
ஆமாமா, அப்படி கல்யாணம் உண்டாக்கி.
மங்களம் உண்டாகட்டும். சொட்டு வச்சுக்கொண்டு நல்லா நல்லா.
ஆமா.
யார் வந்த புதுசா இருக்கு?
ஏ ஏ ஏ, அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே என்ன அடி வாங்கின நிலைமை என்ன ஆயிருக்கும்?
ஏய் ஏய் ஏய், இங்க பேசுடி, இங்க பாருங்க.
ஆமா
எல்லாரும் கேள்வி பண்ணாத, அவ்வளவுதான் சொல்லுவேன். சரி, யார் நீ? உன் பேர் என்ன? நீ புதுசா இருக்காளே நீ?
ஆமாமா, உங்க அப்பா தான் என்னை வச்சிருக்கிறார்.
புதுத்தோழி. ஏய், புது வாலி புது செம்புன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இதுல புது தோழி.
புது தோழி புது செம்பு
உன் பேர் என்ன? ஏய், எடுத்து எரிஞ்சேன்னு வச்சுக்க.
நான் புடிச்சுக்கிட்டு போயிருவேன்.
எதுக்கு? சரி, உன் பேர் என்ன?
செம்ப என் பேரு தாம்மா, என் பேரு சப்புனா வருமா,
உன் பேர் என்னம்மா? என்னடி இப்படி ஒரு பேரு?
வடநாட்டிலேருந்து வந்திருக்கேன்.
அங்க இருந்து வந்திருக்கேன். நல்ல பேரா வச்சிருக்காங்களே, உன்னை எப்படி கூப்பிடுவாங்க?
சப்புனா வருமானு கூப்பிடுவாங்க.
வர்மா.
வர்ணா
ஏய் வர்மா அப்படி சொல்லணும்.
சப்புனா
சரி, எங்களை கேள்வி பண்ணிக்கிறியா?
சப்புனா வா.
சரி, அப்பா என்ன சொன்ன?
அப்பதான் வந்தாரு. கண்ணு கருத்துமா அடை கொடுக்குமா காவலுக்கு போச்சுனாரு.
அட கொடுப்பா கால் பாப்பியா?
ஏய், இப்படி அவங்க இருந்தா நான் அப்புறம் அம்மா சொல்லிடுவேன்னு அம்மாட்ட சொல்லிடுவேன்.
ஏய் ஏய், பிச்சு முடியா பிச்சு. முதல்ல அங்க ஒரு ஊக்கு குத்து. குத்த தெரியாதா?
மூக்குல அம்மா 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 வேணாம்மா, எனக்கு குத்த தெரியாதுன்னா சொல்லாதீங்க, நான் நல்லா குத்துவேன்.
இங்க வா, நான் ஒரு ஊக்கு வச்சிருக்கேன் பாரு. ஏடி? ஏய், அப்புறம் ஏன்டி தாவணியில ஊக்கு குத்தல?
இது நிக்க மாட்டேங்குதுமா.
நிக்கிறேன்னா ஒரு ஆணி அடிச்சு இருக்கிறோமா?
ஆமாம்மா, ஆணி ஆவணி.
சேராம சேர்ந்திருக்கோம்.
ஆமாம்மா.
ஆடி இல்லையா?
ஏய், இங்க இருமா, பாவாடையை தூக்கி பாக்குறாம்மா.
கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாண்ட. ஏய் ஏய், இது என்னடி மழை பார்க்கல?
நீ இப்படி தூக்கி பார்த்தா அப்புறம் நான் அம்மாவிட்ட சொல்லிடுவேன்னு.
ஏய், உன் வாய் சரியில்லை, எச்சரிக்கிறவனைய. ஐயா ஏய்
ஏன் அம்மா அப்பா எட்டி பார்க்குற அப்ப நான் அம்மாட்ட
ஏய் முகரே போற முகரே புள்ளைய சேர்ந்துருக்காரு ரெண்டு செய்யறது அவளை சொல்லாம ஏண்டி என்ன உங்களுக்கு
இல்ல, இது எட்டாவது இந்த பிள்ளைக்கு தாண்டி தாண்டி பார்த்து.
யாரு? ஏய் சரி, எத்தனை அதுக்காண்டி என்ன பண்ண முடியும்?
சரிடி, மேட்டுக்கு வாங்க.
என்னது என்னது வேற இந்த பிள்ளை எதுக்கு வாகனம் சரி, என்ன விளையாட்டு விளையாடல?
இந்த பிள்ளைய இந்த பிள்ளைய சரிடி. அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாம்.
அப்பா யாரு, அம்மா யாரு?
நீங்க அப்பா
ஏன் நான் மீசை வச்சுட்டு வரேன் இருப்பா.
இருமா, ஏன் அவசரப்படுறீங்க?
ஏன் அப்பானா மீசை வேணும்ல?
இல்லாட்டி வேண்டாம், ஆமா நீங்க வைக்க முடியாது. நான் அப்பா, நீங்க அம்மா, உங்களுக்கு நான் பிள்ளை கொடுப்பேன்.
சரி. ஏய் விளையாடுக்க வரல நான் சொல்லிட்டாமா வேற.
சரி, இல்லாட்டி இன்னொன்னு வச்சுக்கோ, நீ அப்பா, நீங்க அம்மா, நான் பிள்ளை, எனக்கு
ஏய் முகரே போற முகரே எல்லாத்தையுமே ஏட்டி முடியா சொல்லியிருக்கேன்.
சரி சரி.
சரி, இந்த விளையாட்டு வேணாமா? பிள்ளை எல்லாம் பிறந்துச்சுல தொட்டி கட்டணும், தாளாட்டணும், அப்புறம் தூங்க வைக்கணும்.
ஆமாம்மா ஆமாம்மா, சரி சரி.
தூங்க மாட்டேன்னு அணை பிடிக்கும், நமக்கு வேலை வெட்டி கிடக்கும்.
அப்ப பால் கொடுத்து படுக்க போடணும்.
எதுலயே கரெக்டா இருக்கா பாரு. இன்னும் நீ பால் குடி மறக்கலையா?
இல்ல இல்ல, எங்க வீட்டுல இல்லாட்டி பக்கத்து வீட்டுல செவுரு தாண்டி குடிச்சிருவேன்.
அதுக்குதான் உடைய ஒரு நாளைக்கு காலை ஒடிக்கிறேங்கிறாங்க. வேற என்னங்கிற?
அதுக்குதான் உங்கால என்னப்பா அப்படி ஒடுத்துட்டாங்களப்பா, எங்க செவுருல அடிச்சுன்னு தெரியல. இல்ல, அடி கொடுத்த கைப்பிள்ளைக்கே தெரியும் அடி வாங்கினவே நிலைமை என்ன ஆயிருக்கு.
வாய மூடு. தடுமாறி விழுந்ததுக்கே இப்படி. துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
தோழி மணமாலை காலடி பரிசு. துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. ஏய், இருங்கப்பா, அருளனே. ஏ, அருளனே. இந்த புள்ள, ஏய். ஆமா, என்ன சாப்பிட்ட? சேராத சாப்பிட்டியா? எதுவுமே உடம்புக்கு சேர்றதா சாப்பிடணும்.
என்னன்னு தெரியலம்மா, மயக்கமா வருது, வாந்தி ஆகுது, மாங்காய் திங்கணும் போல, சாம்பல் திங்கணும் போல, புளி திங்கணும் போல.
என்னது சாப்பிட்டேன்? மயக்கமா வருதா? வாந்தி வருதா? மாங்காய் திங்கணுமா? சாம்பலா? ஏய், புளிப்பு திங்கணும் போல இருக்கு.
ஆமாம்மா, என்னன்னு தெரியல.
சரி, இதுக்கெல்லாம் என்ன அறிகுறியா இருக்கும்னு நினைக்கிறேன்? நீ
பெருங்கொண்ட வியாதியா இருக்குமோ?
அந்த வியாதிக்கெல்லாம் பயப்படுறதெல்லாம் இருக்கு. சரி, நான் ஒரு யோசனை சொல்றேன், கேக்குறியாமா?
சொல்லுங்கம்மா.
நீ உடனடியா வைத்தியத்தை போ.
என்ன ஒருத்தர் தான் பாக்கி
அவரை கொண்டு கூடாத, போய் தொலை. வைத்தியத்தை போய் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வா.
என்னன்னு தெரியாம பக்க பக்கங்கிறாரியா சாமி. அம்மா நான் போய்
அது இல்லடி பெக்கா பெக்கா.
அவர்கிட்ட பெக்கு பெக்கு தான் இப்ப வாங்கணும், வேற வழி இல்லை.
சரி போ, போய் வைத்தியரை பார்த்து. ஏய், வண்ண வண்ண கோலம் வாசலில் மேலும், வண்ண வண்ண கோலம் வாசலில் மேலும், தாலி கட்டு மேடை தங்கமணி மேடை, தாலி கட்டு மேடை தங்கமணி மேடை, துள்ளி துள்ளி
விளையாட துடிக்குது மனசு.
பனிமலர்கள் வாசம் வஞ்சனையில் வீச, பனிமலர்கள் வாசம் வஞ்சனையில் வீச, தனிமையில் என் நேச தழுவ வரும் நேரம், வெட்கம் வந்து வீழும் விழிகள் தடுமாறும், வெட்கம் வந்து வீழும் விழிகள் தடுமாறும், வெட்கத்திலே பொழுது போய் விடியிடும் தோழி.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
தோழி மணமாலை காதலில்
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது
மனசு. பொய்யுறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், போங்க என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செய்யுவேன். பொய்யுறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், போங்க என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செய்யுவேன். காதல் மணவாளன் காலடியில் இருப்பான்,
காதல் மணவாளன் காதலில் இருப்பாள்.
கள்ளமில்லை தோழி உள்ளதை தான் சொன்னான்.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
தோழி மணமாலை காதலில் பரிசு துள்ளி துள்ளி மனசு.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
அப்பா சொன்ன மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு.
ஆமாமா.
ஆனா பாவம் இந்த பிள்ளை காலம் கெட்டு கிடக்குற நேரத்துல
ஏமா திடீர்னு மயக்க வருதுங்கிறான், புளிமா.
குளித்தீங்கன்னு எப்போதுமே பொம்பளை பிள்ளைங்க கவனத்தோட இருந்தா பிரச்சனை இல்லை.
ஆமாமா.
ஆம்பளை பிள்ளைங்க ஒரு தவறு செஞ்சா குடும்பத்தை மட்டும் பாதிக்கும்.
ம் ம்.
பொம்பளை பிள்ளை தவறா நடந்துட்டா அவ பாரம்பரியத்தையே பாதிக்கும். அப்பா அப்பா அண்ணே அம்மா அப்பா மரியாதைக்காக தானே துணிமணி கட்டுறோம். அப்ப மரியாதைன்னா என்னன்னே தெரியாம நல்லா துணிமணியை கட்டிக்கிட்டு தெரிஞ்சா அது அழகா இருக்குமா? அப்ப என்ன செய்யணும்? எப்போது நல்ல பிள்ளையா இருக்கணும்னா பெரியவங்க சொல்றதை கேட்கணும், அவங்க சொல்றபடி நடந்துக்கணும்.
தூக்கி மேல போட்டாங்களா?
போட்டு. அப்ப என் பிள்ளை அரித்தருது எந்த ஊர்லயாவது மாசமா இருக்க பொம்பளைக்கு நெஞ்சுக்கிட்ட இருக்க மாதிரி வயிறு என்னடி வானத்தை பாக்குறது?
ரொம்ப மேல இருக்குதா? சரி விடுங்க, இறக்கி கீழே வச்சுக்கோ.
எப்படி
இந்த புலி
என்னடி ரொம்ப இறங்கிருச்சு?
நம்ம அப்படிதான் சொல்றோம், அதை கேட்டுக்கிறோம்.
நம்ம உள்ளதானா?
ஆமா
சொன்னோம் அங்கிருந்து கீழே இறங்கிருச்சே.
ஆமா.
வைத்தியட்ட போனியா?
வைத்தியர்கிட்ட போனேம்மா, அது விரல விட்டு பார்த்தாரு.
என்ன சொன்னாரு? ஏய் விரல் வச்சு கணக்கு பண்ண சொல்லு.
இது கணக்கு பண்ணி எண்ணி வரல 35 45 மாதிரியா இருக்குன்னாரு.
அடி என்னடி இது கொடுமையா இருக்கு, இது என்ன கணக்குடி?
ரயில்வே கணக்குமா?
சரி வைத்தியர் அப்புறம் என்ன சொன்னாரு?
அப்பா அப்பா இல்லை, வைத்தியர் தான் ஆடி ஆடி பாடி வேலை செய்ய சொன்னார்.
வைத்தியர் தான் என்ன சொன்னாரு? ஏமா ஆடி பாடி வேலை வெட்டி பார்த்தீங்கன்னா இப்ப இருக்க காலத்துக்கு பிள்ளைக்கு ஏதாவது சேதாரம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
பிள்ளை கீழே விழுந்தக்கூடாது, அடியில தொட்டி கட்டி வச்சிருக்கேன், அதை தங்கிக்குவேன்,
தங்கத்துல கட்டுவேன், பிள்ளைய பத்திரமா காப்பாத்திடுல.
கட்டிடுவேன். தங்கத்துல சட்டி தான் போடணும், தொட்டி கட்டக்கூடாதுமா.
ஆளோளும் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாளம்.
வந்தாலோ
ஒரே அடி பொட்டடி கத்துச்சு போய் வந்துடும்.
பிள்ளைய கொல்ல போறியா?
வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டு எப்படி குளுக்குற?
ஏத்தா என்னத்தா பெக்க பெக்கான்னு சிரிக்க படுக்கத்தா மேல இப்ப மட்டும் எதிர்த்து சிரிச்சுட்டு உட்காரு.
ஏதாவது ஒண்ணா யாரு கேத்துக்கிறது? அப்ப தேட்டா கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பொண்டு உள்ளையில அப்படி பேசாத, பாவம் அந்த பிள்ளை மாசமா இருக்குதா, சிரிக்காதீங்க.
போடு போடு.
அன்னைக்கு உங்களோட பெருந்தொல்லையா ஆடோல பாடுவது எங்கள் வேலையா?
ஆலோலம் ஆடுவது எங்கள் வேலையா?
பாடு அடுத்தவங்க சொத்து வேலையில் அடி நாச வந்து போனவளே அவளை புடிச்சாடிங்க, நான் நடக்க முடியல.
அடி ஊக்காளி முண்டை.
பொம்பளை பிள்ளைய ஒழுங்கா அந்த பிள்ளைய ஒழுக்கமா பெத்தெடு, இல்லாட்டி உன்னை பிச்சு புள்ளைய பிச்சு.
என் மாசமான பொம்பளை பெருத்தி அடிக்காதம்மா.
எந்த ஊரு நான் கேக்குறேன் கேட்டா புள்ள ஊட்டிய பெத்தவங்க தானே, எந்த ஊர்ல பொம்பளை வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டு பெருத்தி அடிப்பாளாத்தா? என்ன அப்படி காவாங்கோட்டையில கையை வச்சுட்டு இப்படி நாடகம் பார்த்துருக்கீங்க? கேட்கறனா இல்லையா?
ஏத்தா சொல்லி தொலைக்கத்தா இல்லை, பெருத்தி அடிக்க கூடாது சொல்லியிருக்க கூடாது. நடி வராம அப்படி நீங்க தான் வரணும், அப்புறம் வேற வழி இல்லை.
வந்துருவாங்க.
ஆமா வராம இப்ப எங்க போறாங்க?
அண்ணே
இந்த அப்பு சொல்லிட்டாருல, எனக்கு முதல்ல நீங்க தான் இது தொட்டு வைக்கணும் சந்தனம், அப்புறம் வளையல்.
என்ன வைக்கணும்? சந்தனம், அப்புறம் குங்குமம், அப்புறம் வளையல், அப்புறம் 7 வகையான சாப்பாடு.
நீ மாசமா இருக்க பிரசவத்துக்கு காசு கொடு.
ஏன் பிரசவத்துக்கு வச்சுக்காரு? பிரசவ செலவுக்கு இது அம்மாவுக்கு.
உனக்கு தாண்டி, உனக்கு தாண்டி.
எனக்கு இல்லை, எனக்கா எனக்கு இல்லை, வள்ளிக்கு.
அப்படியா? சரி சரி.
ராஜா ராமமூர்த்தி நினைவு மாட்டின் பெயர் தோட்டா. ராஜா ராமமூர்த்தி நினைவு நினைவு மாடு, மாட்டின் பெயர் தோட்டா. தினேஷ் சதீஷ் சிவா உலகம்பட்டி சேங்கை நண்பர்கள் ரூபாய் 101 இங்கே வள்ளியாக நடிக்கும் ராசாத்தி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனக்கு பிரசவ செலவுக்கு பேப்பரை கொடுத்துருக்காங்க.
அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திய அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும்
இந்த பேப்பரை கொண்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில கொடுத்தனா எனக்கு இலவசமா பார்த்து விடுவாங்க.
ஏ பேப்பர் கொடுக்க கூடாது, அதுக்கு டோக்கன் கொடுப்பாங்க.
இதுதான் இந்த டோக்கன், 101 ரூபா டோக்கன்.
உனக்கு பிரசவத்துக்கு தானே.
எப்படி மாடு பிடிக்க மாட்டுக்கு டோக்கன் வாங்கணுமோ அது மாதிரி இது பிரசவத்துக்கு டோக்கன் வாங்கணுமா?
முகரைய பாரு, முகரைய மாட்டுக்கும் பொம்பளைக்கும் ஒன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிற நீ.
ஏமா அங்கே என்ன பண்றாங்க? இல்ல அங்கே என்ன பண்றாங்க?
சரி நான் கேட்கிறேன், எங்க டோக்கன் தான் கொடுப்பாங்க முதல்ல.
மாடு பிடியில முதல்ல என்ன பண்றாங்க?
என்ன பண்ணுவாங்க இங்க?
டோக்கன் போட்டு மாட்டை பிடிக்கிறாங்க.
ஆமாடி.
அது மாதிரி தான் இங்கேயும் பிடிச்சி விட்டாங்க.
சரி, இது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு சொல்லு.
மாட்டுல எப்படி கத்தி ஏறினாங்களா? இங்கேயும் ஏறிட்டாங்க.
ஏய் அது மாடு அஞ்சறிவு, அது குடிக்கக்கூடிய ஜீவன். நீ ஏண்டி போய் மாட்டின? ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா உனக்கு தெரியுமா? அது உனக்கு கண்டுபிடிக்க தெரியலையா?
தெரியலம்மா, என்னன்னு தெரியல. ஆமா கையை வச்சுப்பா.
என்ன இப்படி சொல்லிட்ட? நான் நினைக்கிறேன் ஒரு வேளை இது ஆம்பளை பிள்ளையா தான் இருக்கு நினைக்கிறேன். அறிஞர் நீ என்ன நினைக்கிற?
ஆம்பளை பிள்ளை தான்,
ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பார்த்துக்கிட்டு சொல்றீங்க ஆம்பளை பிள்ளைன்னு?
தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஆம்பளை பிள்ளை தான்.
ஆ ஆ போடு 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 போடு.
அன்னைக்கு உங்களோட பெருந்தொல்லையா ஆடோல பாடுவது எங்கள் வேலையா? மத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
அடுத்தவங்க சொத்து மேல
ஏய் ஏய் சுத்துடி, ஏய் சுத்துடி.
வளகாப்புக்கு எங்க பெரியப்பா வரேன்.
ஏய்
10 மாதம் என்ன சுமந்து பத்து எடுத்தையா
முடியாது, மூடி கீழே விழுந்துருச்சு.
மட்டையில் வந்துருச்சு. சொல்லியே வேற கடமா
ஏய் பின்னாடி ஏய் அடி வெட்டவளே, பின்னாடி மாட்டுற போய் முன்னாடி மாட்டுற.
இப்படியே அவசரத்துல வீட்டுல மாட்டி முன்னாடி மாட்ட வேண்டியது பின்னாடி
அன்னகர உங்களோட பெருந்தலையா ஆடோல பாடுவது.
இல்லை இல்லை.
அது தண்ணி நினைக்கல, எனக்கு வயிற்றுலாம் வருது.
ஏம்மா
பிள்ளைங்க நினைக்கல, பிள்ளைங்க பறந்து போயிடுச்சே.
இல்ல, அவங்க தாத்தாவை பார்க்க போயிட்டேன்.
அவங்க தான் அங்கே இருக்காரா?
தான் உட்காந்துருக்காரு. அவர் பிறந்து அவர் சாயல்லே பிறக்கும் பிள்ளை.
பிறந்துருமா இல்ல ஆஸ்பத்திரி போமா? இந்த பாட்டோட உன் புள்ள பிறக்கணும்.
அவர் பேரே இந்த பிள்ளைக்கு வைக்கிறேன்.
சரி பிறந்துக்க போங்க.
போர் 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 போர்.
அன்னகில உங்களோட பெருந்தலையா ஆடோல பாடுவது அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா ஆரவாரம் போடுவது உங்க பாசையா ஆரவாரம் போடுவது.
ஓ
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Happy birthday.
To you.
மா நீ சொல்லும் போது நான் அப்ப நினைக்கல, சே மாட்டையும் பொம்பளை பிள்ளையும் ஒன்னா சொல்றான்னு இப்பதான் தெரியுது. எப்படி பசுமாடு இளங்கொடி ஓடுமோ கொண்ட மாத நல்ல ஆலமரமா இருந்தா சொல்லுங்க, தான் ஊருக்குள்ள அந்த இளங்கொடியை கட்டிட்டு வருவோம்.
அது மாதிரி ஏன் பேச பிள்ளை பிறந்திருக்கு.
ஏ
பிள்ளைக்கு முத்தம் கொடுங்க. நீ ஒண்ணு என்ன
அந்த மெமரி இதை புள்ளி விடுறாங்க. ஏ இத குடி எங்க கையில? ஏய் இத குறி, இதை ஏறி, அதை ஏறி, இத நாசமத்து போனவளே உன்னை வச்சுக்கிட்டு படத்தை பாடுபட வேண்டியதா இருக்கு. போய் தொலை. சரி நீ அம்மா மாதிரி இருக்க.
வாங்க பாப்போம் வாங்க. எல்லாம் பேஷண்டாவே கூட்டி வந்திருப்பா. அவ்வளோ நாடு சங்கத்துல கூட்டி வந்தாங்களா அரசு ஆஸ்பத்திரியில இருந்து கூட்டி வந்தாங்களா தெரியல. வணக்கம் சாமி.